ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஒன்று சாமுவேல் அதிகாரங்கள் பதினொன்றுலேருந்து பதினைந்து வரைக்கும். அரசராக சாமுவேல் திருப்பொழிவு செய்கிறாரு. அதுக்கப்புறமா சவுல் வந்து அம்மோனியரை வந்து தோற்கடிக்கிறத பார்க்குறோம். நாகாசுங்கிற அம்மோனியர் வந்து வராரு. அவர் மக்கள் அவர்களை கண்டு பயந்து அழுகுறாங்க. அப்போ வந்து உடன்படிக்கை செய்யலாம்னு கேட்கும்போது நாகாசுங்கிறவர் வந்து உடன்படிக்கையாக உங்கள் வழக்கங்களை எல்லாம் பிடுங்கி விடுவேன்னு சொல்லுவார். அதை கேட்ட உடனே சவுல் ராஜா கோவப்படுறாரு. கோவப்பட்டு ம இஸ்ரேல் மக்கள் எல்லாரையும் பயப்படாமல் ஒன்று திரளுங்க திரளுங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு எல்லாரும் ஒன்று திரண்டு போகிறாங்க. அப்போ அவர் ஆவியால் நிறைஞ்சு மூணு பாகமாக பிரிஞ்சு போரிடுறாங்க. போரிடுறதுல அம்மோனியரை வீழ்த்துறாங்க. இதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ மக்கள் எல்லாரும் கில்காலில் சவுலை வந்து அரசராக்குறாங்க. அதிகாரம் பன்னிரெண்டில் சாமுவேல் வந்து ஏதோ உங்களுக்கு சவுல் ஆண்டவர் அரசராக கொடுத்துட்டாரு, எனக்கும் வயதாகி விட்டது, நான் எந்த குறையும் இல்லாமல் உங்களை இந்நாள் வரைக்கும் நீதி தலைவராக இருந்து நல்லா பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவும் போக இருந்தாலும் நீங்கள் அரசர் கேட்டதை ஆண்டவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா ஆண்டவர் ஆண்டவரே ஒரு அரசராக இருக்கும்போது நீங்கள் அவரை புறக்கணித்து உங்களுக்காக ஒரு அரசரை நீங்கள் கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் அதிகாரம் பதிமூணுல நம்ம என்ன பார்க்குறோம்னா யோனத்தானை பற்றி பார்க்குறோம்.
சவுலோட மகன்.
அவங்க வந்து பெலிஸ்தியரை கொல்றதை பார்க்குறோம். அம்மோனியருக்கு அடுத்து பெலிஸ்தியரை கொல்றதை நம்ம பார்க்குறோம். அதாவது அப்போ வந்து ஏழு நாள் வந்து சாமுவேல் வந்து காத்திருக்க சொல்வார். அதுக்கப்புறமா எரிபலி செலுத்திட்டு போங்க நான் வந்ததும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் சவுல் அவசரப்பட்டு ஏழு நாள் ஆகியும் சாமுவேல் வரலைன்னு சொல்லிட்டு ப எரிபலி செலுத்திடுவார். அதுக்கப்புறமா அவர் செலுத்தி முடிக்கும் போது தான் சாவு சாமுவேல் வருவார். அப்போ நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, நீ ஆண்டவருக்கு கட்டளைப்படி நடக்கலை, அவர் சொன்ன பேச்சை கேட்காம இருந்துட்ட அப்படிங்கிற மாதிரி சா சாமுவேல் வந்து அவரை எச்சரிப்பார். அதனால அவர் வேற ஒருத்தர்ட்ட உன்னோட அரசை கொடு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இன்னொன்று என்ன நடக்கும்னா, பெலிஸ்தியர்கள் வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட வாள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த கொல்லனே இல்லாத மாதிரி பண்ணிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அது ஒரு இதை தீட்டணும்னாலும் பெலிஸ்தியர் அதுக்கு எட்டு கிராம் நாணயம் வாங்குறதுனால பெலிஸ்தியர்களோட வாள்கள் இஸ்ரேலோட வாளெல்லாம் தீட்டப்படாமல் இருக்கும். சவுலும் அவருடைய பையனான யோனத்தான்ட்ட மட்டும்தான் வாள் இருக்கும். அதுக்கப்புறமா யோனத்தானும் அவரோட ஊழியரும் நம்ம முதல்ல போய் பார்ப்போம், பெலிஸ்தியர்களோட இடத்துக்கு போய் பார்ப்பாங்க. ஆண்டவர் வந்து யோனத்தான் ஆண்டவர் மேலே பக்தியாக இருப்பார். அவர் சொல்லுவார், ஆண்டவர் சிலரை கொண்டாயிலும் பலரையும் கொல்ல வந்து கிருபை உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். அவங்க நம்மளை வாங்கன்னு கூப்பிட்டாங்கன்னா ஆண்டவர் நம்ம பக்கமாக இருந்து நமக்கு தான் வெற்றி வெற்றியை கொடுப்பாருன்னு நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு போரிட்டு ஆண்டவர் வந்து அதே போல் அவங்க வாங்கன்னு பெலிஸ்தியர்கள் கூப்பிடுவாங்க. அதனால நமக்கு தான் வெற்றி கிடைக்கும். மற்ற எல்லா வீரர்களையும் வர சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து பெலிஸ்தியர்கள் எல்லாரையும் ஜெயிக்கிறாங்க. அங்கே களை போடுறாங்க. சவுல் வந்து எதுவும் உண்ணாமல் இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் யோனத்தான் வந்து தேனை உண்டு விடுவார். அதனால சாபத்துக்குள்ளாவார். அப்புறம் சீட்டு போட்டு பார்க்கும்போது யோனத்தான் தான் பாவம் செஞ்சிருக்காருன்னு கண்டுபிடிக்கப்படும். ஆனால் யோனத்தான் வீரர்கள் எல்லாரும் சவுல் நல்லதுக்காக தான் அப்படி பண்ணாருன்னு அவர் எதுவும் செய்ய வேண்டாம்னு சொன்னனால விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா சவுலோட பிள்ளைகளை பற்றி பார்க்குறோம். அவரோட மனைவியானவங்க யார், அகினோவாம்ங்கிறத பார்க்குறோம். பதினைந்தாவது அதிகாரத்தில் சாமுவேல் வந்து அமலேக்கியரை வந்து வீழ்த்துறதுக்காக சவுலை போக சொல்வார். அப்போ சவுல் போய் அமலேக்கியரை வீழ்த்திட்டு வந்துருவார். ஆனால் அங்கே உள்ள பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்துருவார். ஆடு மாடுகளை ஆண்டவருக்கு எரிபலி கொடுக்க போகிறோம், நல்ல பொருட்களை எடுத்துகிட்டு வந்துருவார். இது ஆண்டவருக்கு பிடிக்காம இருக்கும். ஏன்னா கொள்ளை பொருட்களை எடுத்துகிட்டு வரது ஆண்டவருக்கு பிடிக்காது. எல்லாத்தையும் அழிச்சிருங்கன்னா ஆண்டவர் அவங்க வந்து எல்லாத்தையுமே அழிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சவுல் வந்து கொஞ்சம் ஜா பொருட்களை எடுத்துகிட்டு வந்துட்டாரு, ஆடு மாடுகளை. அதனால ஆண்டவர் வந்து சாமுவேல்கிட்ட சொல்லி விடுவார், நான் வந்து சவுல் மேலே கோவமா இருக்கேன், அவர் கீழ்ப்படியலை, அதனால அவரை அரசராக எடுத்துட்டு வேற ஒரு அரசராக அந்த இடத்துல வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். அதை சாமுவேல் வந்து சவுல்கிட்ட சொல்லி நீ ஆண்டவருக்கு எதிராக அப்படி பாவம் பண்ணிட்டேன்னு சவுல் கவலைப்படுவார். ஆனாலும் ஆண்டவர் வந்து அந்த அரசை எடுத்து வேற ஒருத்தவங்களுக்கு தான் கொடுப்பாரு.